எதுக்கு ஹீட் ஆனா வெடிக்குது அப்படின்னா 3 பர்னர் இருக்கு. உங்களுக்கு 2 பர்னர்ல யூஸ் பண்ணா போதும் அப்படின்னாலும் 2 பர்னர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பர்னர் வந்து இப்படி ஸ்டாண்ட் போட்டு வச்சுக்கலாம். இது வந்து இந்த பிரிண்ட்டும் உங்களுக்கு போகாது, லைஃப் டைம் அப்படியே இருக்கும். நீங்க துடைக்க துடைக்க போகாது. இதனோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா
எதை பற்றி?
அதே பூமகள்னா பிரஸ்டீஜ்.
பூமகள். ஓகே. பிரஸ்டீஜ். ப்ரெஸ்டீஜ்னாலே நிறைய சொல்லுவாங்க.
ஆமாண்ணா, மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது அவங்க குக்கராண்ணா.
ஆமாம், மெயினாக ப்ரெஸ்டீஜ்னாலே குக்கர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ், பார்த்துடலாம்.
பார்த்தலாமா?
ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது ப்ரெஸ்டீஜ் சீரீஸ். ஓகே, வந்துகிட்டே இருக்கும்.
அதுலேருந்து வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும்.
நீங்கள் எங்களை எதிர்பார்க்கவே வேண்டாம், அடுத்தடுத்த வீடியோவில் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டுருக்கோம். Welcome பண்ணிடலாம்.
Welcome பண்ணிடலாம்.
Welcome to Yogam Vlogs.
Welcome to Yogam vlogs.
நான் நிருபன் தொல்காப்பியன்.
நான் ஆதவன் ராமசாமி.
வாங்க ப்ரெஸ்டீஜை அலசி ஆரஞ்சிடலாம்.
இப்போ வந்து நம்ம பிரஸ்டீஜ் கிளாஸ் டாப் பத்தி பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இது மாடலோட பேர் வந்து வெக்ட்ரா. இதோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா 10 இயர் கிளாஸுக்கு வாரண்டி இருக்கு, பர்னருக்கு 2 இயர் வாரண்டி இருக்கு. அது இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜம்போ பர்னர் ஒன்னு வந்துரும், ஸ்மால் பர்னர் ஒன்னு வந்துரும். இதுல எடுத்து கழுவுற பிளேட் வராது, ஸ்க்ரூ டைப் பிளேட் தான் வரும். இதுல பால் பருப்பு எது பொங்குனாலும் இந்த வழியா நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். ஸ்டாண்டும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஹெவியா இருக்கும். நீங்க பாத்திரம் வச்சு சமைக்கும் போது ஷேக்கிங் இருக்காது. நாலு பக்கமும் நல்லா ஹெவியா ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாடர்ன் கிச்சன்னா உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பிரிண்ட் வந்து உங்களுக்கு லைஃப் டைம் அப்படியே இருக்கும். கிளாஸ் வந்து நீங்க தொடைக்க தொடைக்க இந்த பிரிண்ட் போகாது, அப்படியே தான் இருக்கும். இன்கேஸ் நீங்க வந்து ஈர துணி வச்சு தொடச்சிட்டீங்க, பஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க கால் புக் பண்ணீங்கன்னா போதும், எங்க டெக்னீஷியன் வந்து உங்களுக்கு வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி தருவாங்க. பழைய அடுப்பு எப்படி இருந்ததோ அதே மாதிரி இந்த பிரிண்டோட உங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா ஆன் ஆஃப் பட்டன் உங்களுக்கு பிரீமியமா இருக்கும். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 6300 ரூபா வருது. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பாத்தீங்கன்னா லைட்டர் வைக்கிற ஸ்டாண்ட் ஒன்னு கொடுத்துருக்காங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைட்ல நாப் இருக்கு. அந்த நாப் வந்து உங்களுக்கு காம்பேக்டா இல்ல, எனக்கு சைட்ல தான் வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரைட் சைடும் வச்சுக்கலாம், லெஃப்ட் சைட்லயும் வச்சுக்கலாம். ஒரே ஒரு கால் புக் பண்ணா மட்டும் போதும், டெக்னீஷியன் வந்து உங்களுக்கு மாத்தி கொடுத்துருவாங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா கிளீனிங் பர்பஸ்க்காக உங்களுக்கு ஸ்டாண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டாண்டை போட்டு நீங்க ஃபுல்லாமே கிளீன் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். அது இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாடும் நல்லா ஹெவியா கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அலுமினியத்துல கொடுத்துருக்காங்க, நல்லா ஹெவியா இருக்கும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பாத்தீங்கன்னா இந்த நாப் ஒன்று கொடுத்துருக்காங்க, இந்த லைட்ரு ஒன்று ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த வெக்ட்ராவோட உங்களுக்கு ஸ்பெஷல். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 3 பர்னரும் இதுல இருக்கு, 4 பர்னர் வரைக்கும் இதுல உங்களுக்கு இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 7950 ரூபாய். ஜம்போ பர்னர் ஒன்று, மீடியம் பர்னர் ஒன்று, ஸ்மால் பர்னர் ஒன்று வந்துரும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெக்ட்ராலேயே 4 பர்னர், ஜம்போ பர்னர் ஒன்று, மீடியம் பர்னர் ஒன்று, ஸ்மால் பர்னர் 2 கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பாத்திரம் வச்சு சமைக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், கை சுடாம இருக்கும். 4 பாத்திரம் வைக்கிறீங்க அப்படின்னா எந்த டிஸ்டர்பன்ஸுமே உங்களுக்கு இருக்காது, நல்லா காம்பேக்டா இருக்கும். ஸ்பேஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்க கிச்சன் ஸ்லாப்க்கு ஏத்த மாதிரி தான் உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் பண்ணி வச்சிருக்காங்க. பாக்கிறதுக்கு லுக்கா இருக்கும். வாரண்டி வந்து கிளாஸுக்கு 10 இயர் வாரண்டி இருக்கு, 2 இயர் பர்னர் வாரண்டி இருக்கு. இதனோட MRP பாத்தீங்கன்னா 13,295 ரூபாய். உங்களுக்கு கம்மி பண்ணி 9,970 ரூபாய்க்கு நாங்க தரோம். 2 பர்னர் லைஃப் டைம் வாரண்டி இருக்கு கிளாஸுக்கு. இது ஆரஞ்சு கலர்ல இருக்கிறதுனால நமக்கு லுக்கா இருக்கும். மாடர்ன் கிச்சனுக்கு இது நல்லா உங்களுக்கு காம்பேக்டா இருக்கும். மீடியம் பர்னர் ஒன்று, ஸ்மால் பர்னர் ஒன்று இருக்கு. ஸ்டாண்டு வந்து இது லாக்கிங்ல இருக்கிறதுனால உங்களுக்கு ஷேக்கிங் பர்பஸ் இருக்காது. அது இல்லாம பாத்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா ஸ்டாண்டு இதோட சேர்ந்து வந்துடும். நீங்க லாக் பண்ணிட்டு இந்த மாதிரி லாக் பண்ணி பெரிய பாத்திரம் வச்சு சமைக்கிறதுக்கும் இது யூஸா இருக்கும் உங்களுக்கு. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 5600 ரூபா வருது. இது பிளாக் கலரும் இருக்கு, ஆரஞ்சு கலரும் இருக்கு. எதுக்கு ஹீட் ஆனா வெடிக்குது அப்படின்னா, நீங்க பால் பருப்பு பொங்குனா உடனே துடைக்க கூடாது. இது வந்து பாத்தீங்கன்னா 1 ஹவருக்கு அப்புறம், ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நீங்க ஈர துணி வடிச்சு தொடச்சிக்கலாம். இல்ல உடனே துடைக்கணும் அப்படின்னா ட்ரை கிளாத் யூஸ் பண்ணா உங்களுக்கு லைஃப் டைம் வாரண்டி இருக்கு. இந்த மாடலோட பேரு வந்து பாத்தீங்கன்னா ஸ்வெச். இதோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா 3 பர்னர் இருக்கு. உங்களுக்கு 2 பர்னர்ல யூஸ் பண்ணா போதும் அப்படின்னாலும் 2 பர்னர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பர்னர் வந்து இப்படி ஸ்டாண்ட் போட்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு கிளீனிங் பர்பஸ் எல்லாமே ஈஸியா இருக்கும். அது இல்லாம பாத்தீங்கன்னா இந்த ஸ்டாண்ட் எல்லாமே உங்களுக்கு கிளீன் பண்ணும்போது ஈஸியா கிளீன் பண்ணிக்கலாம். அது இல்லாம பாத்தீங்கன்னா 5 இயர் கிளாஸுக்கு வாரண்டி இருக்கு, 2 இயர் பர்னர் வாரண்டி இருக்கு. உங்களுக்கு கிச்சனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட் கம்மியாவும் இருக்கும். ஆன் ஆஃப் பட்டன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிரீமியமாவும் இருக்கும். MRP வந்து பாத்தீங்கன்னா 12,795 ரூபாய். டிஸ்கவுண்ட் போக 9,600 ரூபாய்க்கு நாங்க தரோம். இந்த மாடல் பாத்தீங்கன்னா ராயல் பிளஸ். இது வந்து உங்களுக்கு கிளாஸுக்கு 10 இயர் வாரண்டி இருக்கு, 2 இயர் ப்ராடக்ட் வாரண்டி இருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம வெக்ட்ரா பார்த்தோம் இல்லைங்களா, அதே சேம் தான். இது வந்து இந்த பிரிண்ட்டும் உங்களுக்கு போகாது, லைஃப் டைம் அப்படியே இருக்கும். அது இல்லாம பாத்தீங்கன்னா ஸ்டாண்டு வந்து நல்லா ஹெவியா கொடுத்துருப்பாங்க. இந்த இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பால் பருப்பு பொங்குனாலும் இந்த வழியா உங்களுக்கு போகாது. அதுக்காக தான் சேஃபா உங்களுக்கு இந்த இது கொடுத்துருக்காங்க. ஒரு ஜம்போ பர்னர், ஒரு மீடியம் பர்னர், ஸ்மால் பர்னர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸ்பேஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பெருசாவே இருக்கும், சமைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டு வெக்ட்ரால வந்து 3 சைடு நாபு வச்சுக்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். அது இல்லாம பாத்தீங்கன்னா இதுல பேக் சைடு மட்டும் தான் இருக்கும். ஆன் ஆஃப் பட்டன் அதே சேம் தான், உங்களுக்கு பிரீமியமா தான் இருக்கும். இதோட MRP வந்து 12,395 ரூபா வருது. நாங்க உங்களுக்கு கொடுக்குற ரேட் வந்து 8,100 ரூபா. அடுத்து நம்ம பார்க்க போறது என்னன்னா மேஜிக் பிளஸ். இது வந்து பாத்தீங்கன்னா மீடியம் பர்னர் 2 வந்துடும், ஸ்மால் பர்னர் 1 வந்துடும். இதுக்கு கிளாஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர் வாரண்டி இருக்குது, ப்ராடக்ட்டுக்கு 1 இயர் வாரண்டி இருக்குது. 8 mm சேம் திக்னஸ் தான். அதே மாதிரி ஆன் ஆஃப் பட்டன் உங்களுக்கு ப்ரீமியமாக இருக்கும். ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா 5,395 ரூபா.
அதுல இருந்து டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 4050 ரூபாய்க்கு 3 பர்னர் உங்களுக்கு தரோம். எங்களுடைய பூமகள் பிக் ஸ்டோர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாமக்கல்ல இருந்து சேலம் ரோடு வர வழியில தங்கமயில் பக்கத்துல இருக்குங்க. நீங்க பிரஸ்டீஜ்ல ஏதாவது பொருள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்குங்க. நீங்க கால் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் ஷாப் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு MRPல இருந்து ஆஃபர் போக நாங்க உங்களுக்கு பெஸ்டா பண்ணி தரோங்க. Thank you.
So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க.
நம்ம Yogam Vlogs YouTube channel மட்டும் இல்லைங்க, Facebook and Instagram ரெண்டுலேயும் இருக்குது. அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுக்கிங்கன்னா தான்.
நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நன்றி.
நன்றி.
யோகம் vlog.
Yogam Vlogs.